குடி பழக்கம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அது புரியவில்லை என்றால் இறுதியில் சுடுகாடு.
எல்லாம் ஏன் தண்ணி வம்பு பண்ணிட்டியால? தண்ணியை போட்டு வந்து உன்னை பின்னு பின்னுன்னு பின்னல.
போதையை போட்டு வந்தேன் இன்னைக்கு வந்து ஒரிஜினல் வெளியே ஐயா நிற்க முடியலாமா?
போதையை போட்டு பல அப்பாவி மக்களுக்கு இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போதையை போட்டு சும்மா இருக்கவங்ககிட்ட போய் சண்டை வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒருத்தன் பேசாமல் இருக்கான், அவன் வந்து அவன் வேலை உண்டுன்னு அவங்ககிட்ட போதையை போட்டு வம்பு பண்ணுறாங்க. இவன் இப்போ பேசாமல் இருக்கிறவன் என்ன பண்ணான், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அவன் போலீஸ் ஸ்டேஷன் பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். ஸோ அங்கே போகணும். போலீஸ்க்கு பைசா கொடுக்கணுமா, இல்லைன்னா அங்கே போய் கேஸ் எழுதுறதுக்கு என்னென்ன பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது வரும். ஸோ ஒருத்தன் பேசாமல் இருக்கான், அவன் வந்து அவன் வேலை உண்டுன்னு. ஆனால் அவன் அந்த பத்து கிலோமீட்டர் தள்ளியும் போகணும், அங்கே போய் பைசாவும் செலவு பண்ண வேண்டியிருக்கும். வேண வீணான மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன வருது? ஒருத்தன் போதையை போட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், ஒருத்தனை வந்து வம்பு பண்ணுறான். இப்போ ஹோட்டல் வச்சுருக்கவன்ட்ட போய் கேட்டு பாருங்க, எவ்வளோ பேர் போதையை போட்டு வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சப்ளையரை தண்ணியை எடுத்து மூஞ்சில ஊற்றுறது, அவங்கள கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, தேவையில்லாத வேலை பார்க்குறதுன்னு எக்கச்சக்க பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த போதையை போடுறவங்கள எப்படி தான் தடுக்கிறது? இப்போ ஏதாவது ஒரு வழியில் தடுக்கணும்ல. இப்போ வந்து வந்து அவங்க பாட்டுக்கு வராங்க, போதையை போட்டு வந்து சண்டையை இழுத்துக்கிட்டு இருக்கான், என்னத்தையோ பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ ஏதாவது ஒன்று பண்ணணும். என்னதான் பண்ண? ஒன்று சட்டத்தை மாற்றுங்க. போதையை போடுறவனை கண்டமடிக்கு அடிக்கலாம், இல்லை அவனுக்கு அவனை ஏதாவது ஒன்று பண்ணி தடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவன் சரக்கு அடித்தான் அப்படின்னா அதில் தூக்க மருந்தை கொடுத்து தூங்க வைங்க. ஒருத்தன் குடித்தான் அப்படின்னா உடனே அவனுக்கு தூக்கம் வந்துடணும், உடனே போய் படுத்துடணும் பேசாமல். அப்படி தூக்கம் வர்ற மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி தடுங்க. நாளுக்கு நாள் இது வந்து பிரச்சனை ரொம்ப அதிகமாக போய்கிட்டே இருக்குது. இது ஒன்றுமே பண்ண முடியல. பொதுமக்கள் தான் அப்பாவி மக்கள் ரொம்பவே கஷ்டப்படணும். இல்லை சட்டத்தில் ஏதாவது ஒரு திருத்தத்தை கொண்டு வாங்க. திருத்தத்தை கொண்டு வந்து அவனை சட்டப்படி அதை தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுங்க. போதையை போட்டிருக்கானா ஒருத்தன், போதை போட்டுக்கிட்டு சண்டை போடுறானா, ஆல்கஹால் போட்டு சண்டை போட்டு போலீஸ்ட்ட மாட்டுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுக்குற மாதிரி சட்டத்தில் திருத்தமாவது கொண்டு வாங்க. அப்பாவி மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோம். ஒவ்வொரு மக்களும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒருத்தன் பேசாமல் ஒருத்தன் அவன் பாட்டுக்கு அவன் உண்டு அவன் வேலை உண்டு அவன் வாழ்க்கை உண்டுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் போதையை போட்டு வாரான், வண்டியில் வந்து மோதுறான், அவனோட கை கால் உடையுது. இவன் பேசாமல் இருக்கான், இவன் உண்டு இவன் வேலை உண்டுன்னு. ஆனால் அவன் கொழுப்பு எடுத்துட்டு வந்து தண்ணியை போட்டு வந்து மேலே விடுறான். அவனுக்கு அடிபட்டு என்ன போனால் பரவாயில்ல, இவன் அப்பாவி அப்பாவி ஒருத்தன் தண்டிக்கப்படுறானே, அதில் அவனோட கை கால் ஒடிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அவனோட லைஃப் போச்சு, அவன் குடும்பம் கஷ்டப்படும். சும்மா இருந்து அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருந்தவனுக்கும் ஒருத்தன் போதையை போட்டு வந்து வம்பு பண்ணி அவனோட லைஃப்பை கெடுக்கான். ஸோ இதில் என்ன பண்ண முடியும்? அவனோட லைஃப் தான் போகுது. இவன் நல்லவனாக இருந்து எந்த தப்பும் பண்ணாதவனாக இருந்து கடைசி அவன் லைஃபும் போகுது. ஸோ அப்போ தப்பு பண்ணுறவனுக்கு நீங்கள் தண்டனை அதிகமாக்குங்க. சட்டப்படி அந்த திருத்தத்தை கொண்டு வாங்க. சட்டத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குங்க. இந்த இந்த இடத்துல வந்து நீங்கள் தடுங்க, தடுக்காம போங்க. சட்டப்படி அதை ஸ்ட்ராங் ஆக்கி, அந்த சட்டத்தை ஸ்ட்ராங் ஆக்கி அவங்களுக்கு தண்டனையை கொடுங்க. தண்டனையாவது அதிகப்படுத்துங்கப்பா. அப்போதான் இதை ஸ்டாப்பாவது பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?